Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலை நேரத்தில் அதிகாலையில் இயேசு வந்து இரவெல்லாம் பிரயாசப்பட்ட சீஷர்களிடத்தில் கேட்கிறார், புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உண்டா என்று. ஆனால் ஒன்றுமில்லை. சரீர முயற்சி, தேவன் இல்லாத ஒரு சரீர முயற்சி பிரயோஜனமற்றதாக இருந்தது. இரவெல்லாம் விழித்து தான் இருந்தார்கள், பிரயாசப்பட்டார்கள், பிரயோஜனம் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனைப்படி அந்த அதிகாலை வேளையில் அவர்கள் வலையை போட்டபோது வலை கிழிந்து போகத்தக்கதாக ஏராளமான மீன்கள் கிடைத்தது. இந்த காலை நேரத்தில் தேவனுடைய ஆலோசனையை நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு காரியத்துக்கும் அதிகாலை நேரத்திலே தேவ சமூகத்திலே காத்திருந்து ஆலோசனைகளை அவரிடத்திலிருந்து பெற்று நாம் செயல்படும் போது மெய்யாகவே அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்கிறதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள். கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே, அதை நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு புறப்படுங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் அசுத்தமானதை தொடக்கூடாது என்று ஆண்டவர் திட்டவட்டமாக சொல்லுகிறார். ஏனென்றால் இவர்கள் பரிசுத்த ஜனங்கள், இவர்கள் தேவனால் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், இவர்கள் தேவ சித்தம் செய்கிறவர்கள், இவர்கள் தேவனுடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்கள், இவர்கள் தேவனுக்கு பணிவிடை செய்கிறவர்கள், இவர்கள் உலக தோற்றத்திற்கு முன்னே தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே அசுத்தமானதை தொடாதிருங்கள், அவ்விடம் விட்டு புறப்படுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். யோபின் புத்தகத்தில் படிக்கிறோம், பதினான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். அசுத்தமானதிலிருந்து சுத்தமானதை பிறப்பிக்கத்தக்கவன் உண்டோ? ஒருவனும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அசுத்தமானதிலிருந்து சுத்தமானதை பிறப்பிக்கத்தக்கவன் உண்டோ? ஒருவனும் இல்லை என்று நாம் படிக்கிறோம். இந்த காலை நேரத்தில் ஆம் பாருங்க, அசுத்தமானதிலிருந்து சுத்தமானதை நம்மால் பிறப்பிக்க முடியாது. ஆகவே அசுத்தமானதை தொடாமல் அவ்விடம் விட்டு நாம் புறப்பட்டு போக வேண்டியவர்கள் என்கிறத நாம் மறந்து போகக்கூடாது. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர்களை நோக்கி லேவியரை கேளுங்கள், நீங்கள் இப்போது உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை பரிசுத்தம் பண்ணி அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலே வைக்கக்கூடாது, அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருக்கு பிரியமான ஆராதனை, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை, கர்த்தருக்கு பிரியமான ஆ மேன்மையான நல்ல ஒரு எதிர்காலம் நமக்கு உண்டாகும்படி அசுத்தமானதை தொடாமல் புறப்பட்டு போவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் பற்பல விதமான அசுத்தத்தின் நடுவில் நாங்கள் வாழுகிறோம். ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய இரத்தம் சகல பாவங்களை நீக்கி எங்களை சுத்திகரிக்கிறது. நாங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தார். அசுத்தமானதை தொடாமல் தேவ சித்தம் செய்ய, தேவனுடைய ஆலோசனைக்கு நாங்கள் கீழ்ப்படிய கர்த்தர் கிருபை தார், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.